ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் என்ன குழம்பு பார்க்கலாம். இன்றைக்கி லேட்டாக எழுந்தோம். பருப்புக்கு வேலை, பருப்பு கீரைக்கு வேலை, இட்லி வேகுது, முட்டை வேகுது. பருப்புக்கு என்னென்ன போடலாம்? பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, தக்காளி. இப்போ இதெல்லாம் வேகட்டும். கீரை போடலாம். பருப்பு கொஞ்சம் கடைசியில் போடலாம், ஏன்னா சீக்கிரம் வெந்துடுது. இது என்ன கீரை தெரியுமா? உடம்புக்கு 3 கீரை இது. பொன்னாங்கண்ணி கீரை, பச்சிலி கீரை, மணத்தக்காளி கீரை. இது மூணுமே உடம்புக்கு நல்லது. பசிலி கீரையும் ஒரு மருந்து வகையான கீரை, அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மணத்தக்காளி கீரை வயிற்றில் இருக்கிற புண்ணு அல்சர் எல்லாம் குணப்படுத்தும். பொன்னாங்கண்ணி கீரையும் நல்ல கீரை. 3 கீரையும் நம்ம தோட்டத்துலேயே விளைஞ்ச கீரை. கீரை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கீரை, தக்காளி அதெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்ச நேரம் பொறுத்து பருப்பு போட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் விடலாம். வெந்தயம் பாரு, முளை போட்டு வச்சு மூடி வச்சுருந்தேன், எவ்வளோ முளை வந்துருக்குது. இது காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம், இல்லைன்னா உணர்த்தி பவுடர் அடித்து காலையில் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். சுகருக்கு கொஞ்சம் நல்லது. இது நான் இப்போ அப்படியே தான் போட்டு மெல்ல போகிறேன். கீரை வேகுது. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுதான் கொஞ்சம் நல்லா கலர் வரும் கீரை. மஞ்சாத்தூள் போட்டால் அது ஒரு கலராக வருது, நல்லா கொஞ்சம் பச்சைன்னு கலர் வருது. முட்டை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சோத்துக்கு வர வைப்போம். பருப்பு கீரை பாதி வெந்துருச்சு.
இப்போ இதுக்கு விசில் போடலாம். கீரை நல்லா வெந்து போய்க்குது பாரு. கீரை பருப்பு எல்லாம் ரெண்டே விசில் தான் விட்டேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கீரை குழம்பு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, சீரகம். கொஞ்சம் வேகிச்சு கீரை வச்சுக்கலாம். அருமையான ஒரு நம்ம வீட்டு தோட்டத்துக்கீரை சாம்பார் ரெடி. இட்லி ரெடி, சோறு ரெடி. பொரியல் ஒன்று ஆகணும். பொரியல் பீக்கங்காய் அறுத்து வச்சுக்குது, பொரியல் செய்யணும் தாளிக்கிறதுக்கு. Thank you. See you. Bye bye. Thank you மக்களே.